Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Arivom Astro சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வளர்பிறை சதுர்த்தி திதி வழிபாடு எப்படி செய்வது என்று தான் பார்க்க போகிறோம். நம்முடைய பணத்தை வெளியாட்களுக்கு கடனாக கொடுத்திருப்போம். ஆனால் நீண்ட நாள் ஆகியும் அந்த கடனை வசூல் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு வருவோம். நம்முடைய நகையை நம்முடைய தேவைக்காக அடமானம் வைத்திருப்போம். ஆனால் அந்த நகையை மீட்க முடியாமல் அவதிப்பட்டு வருவோம். இதுபோல நம்முடைய பணம், நகை, சொத்து ஏதாவது வெளியிடங்களில் சிக்கியிருந்தால் அந்த பணம், நகை, சொத்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் மீண்டும் நம் கைக்கே வர நாளைய தினம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்வது, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர தேவையான சக்தியை பெற நாளைய தினம் விநாயகரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது என்பதை பற்றிய முழு தகவலையும் இப்போது நாம் பார்க்க போகிறோம். நாளை வளர்பிறை சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது அதிசிறப்பு. மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் விநாயகரை கும்பிட்டால் வீட்டிற்குள் மகாலட்சுமி வருவதற்கு உண்டான தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் வீட்டில் வெற்றிலையின் மேலே ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வையுங்கள். வெள்ளிக்கிழமை என்பதால் பூஜை அறை பூக்கள் போட்டு அலங்காரத்தோடு தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. பிடித்து வைத்திருக்கும் மஞ்சள் பிள்ளையாரை தலையில் ஒரு அருகம்புல் சொருகிவிடுங்கள். உங்கள் உள்ளங்கைகளில் ஒரு ரூபாய் நாணயம், அதன் மேலே ஒரு அருகம்புல்லை வைத்து கைகளை மூடிக்கொள்ளுங்கள். ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை விநாயக பெருமானிடம் வையுங்கள். அதாவது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன இருக்கிறது, உங்கள் வீட்டிற்கு எந்த மகாலட்சுமி வருகை தர வேண்டும், கடன் வசூலாக வேண்டுமா, அடமானத்தில் வைத்த நகை மீட்க வேண்டுமா, அடமானத்தில் இருக்கும் சொத்து பத்திரங்கள் வீட்டுக்குள் வர வேண்டுமா, என்ன வரவு உங்களுக்கு தேவையோ அந்த அதை விநாயக பெருமானிடம் கேளுங்கள். பிறகு உள்ளங்கைகளில் இருக்கும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அருகம்புல்லையும் மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கட்டாயமாக வைக்க வேண்டும். இரண்டு வாழைப்பழங்கள் வைத்தால் கூட போதும். இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த ஒரு ரூபாயையும் அருகம்புல்லையும் எடுத்து பீரோவில் வைத்து விடுங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி உங்கள் பீரோவிற்குள் வந்து குடிக்கொள்வாள். வரவேண்டிய வரவு வந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எளிமையான இந்த வழிபாட்டை நாளைய தினம் வீட்டில் இருந்தபடியே செய்யுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.